வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. நடிகர் திலகத்தின் நூத்தி எழுபத்தி ஐந்தாவது படம் அவன்தான் மனிதன். அவன்தான் மனிதன் நூறு நாட்கள் ஓடி வெற்றி கண்டதை அடுத்து சிவாஜி மன்றம் நடிகர் திலகத்துக்கு விழா எடுக்க முற்பட்டது. இந்த விழாவுக்கு தலைமைதாங்க காமராஜர் அவர்களை அழைக்க சிவாஜி மன்றம் முடிவு செய்தது. சிவாஜி மன்றம் நடத்தும் இந்த விழாவுக்கு காங்கிரஸ்காரர்கள் காமராஜரை செல்ல விடாமல் தடுக்கும் வேலைகளில் ஈடுபட்டார்கள். காமராஜர் அவன்தான் மனிதன் விழாவில் பங்கேற்றாரா, என்ன ஆனது என்பதை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு சிவாஜி நடிப்பில் மனிதனும் தெய்வமாகலாம் திரைப்படம் வருடத்தின் முதல் சிவாஜி படமாக வெளியானது. சிவாஜி மன்ற தலைவர் சின்ன அண்ணாமலையின் சொந்த தயாரிப்பு அது. காமராஜர் என்ற மா மனிதன் இந்த வருடத்தோடு தெய்வ நிலை அடைந்து விடுவார் என்பதை அசரீரியாக சொன்னது போல படத்தின் தலைப்பு அமைந்தது. கண்ணதாசனின் சகோதரர் மகன் சுப்பு பங்குதாரராக இணைந்து ஏ சி திருலோகச்சந்தர் இயக்கத்தில் தயாரித்த படம் அவன்தான் மனிதன். சிவாஜியின் நூத்தி எழுபத்தி ஐந்தாவது படம் என்ற கௌரவத்தை இந்த படம் பெற்றது. அவன்தான் மனிதன் திரைப்படம் சிவாஜியின் தவப்பயணத்தின் முத்திரை படமாக அமைந்தது. யார் எதை கேட்டாலும் இல்லை என்ற வார்த்தையை தவறியும் சொல்லாத மாபெரும் வள்ளலாக அவன்தான் மனிதனில் சிவாஜி வாழ்ந்து காட்டியிருந்தார். தொடர்ந்து சிவாஜியின் வெற்றி படங்களில் இடம்பெற்றிருந்த ஜெயலலிதா இந்த படத்திலும் சிவாஜியுடன் இணைந்தார். சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளில் படப்பிடிப்பு நடந்தன. சிங்கப்பூரில் சிவாஜி படப்பிடிப்பில் கலந்து கொண்ட போது சிவாஜியை காண திரண்ட மக்கள் வெள்ளத்தால் படப்பிடிப்பு பலமுறை தடைபெற்றது. வெளிநாடுகளிலும் சிவாஜிக்கு இருந்த வரவேற்பு படக்குழுவினரை வியப்பில் ஆழ்த்தின. அவன்தான் மனிதன் திரையிட்ட அனைத்து திரையரங்குகளிலும் வசூல் மழையை வாரி குவித்திட பல திசைகளில் இருந்து சிவாஜிக்கு பாராட்டு மழை குவிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதி சென்னை தாஜ் கொரமாண்டல் ஹோட்டலில் அவன்தான் மனிதன் திரைப்பட வெற்றி விழா நடைபெற்றது. விழாவுக்கான ஏற்பாடுகளை சிவாஜியின் நண்பரான இசக்கி பாண்டியன் ஏற்றிருந்தார். சிறப்பு விருந்தினராக சாண்டோ சின்னப்பத்தேவர் கலந்து கொண்டார். நீதியரசர் ரத்தனவேல் பாண்டியன், தலைமை பொறியாளர்கள் பஞ்சநாதன், மாரியப்பன், மணலி கந்தசாமி, ஏ கே வேலன், திருமதி ராஜேஸ்வரி நடராஜன், கே மலைச்சாமி, சின்ன அண்ணாமலை ஆகியோர் விழாவுக்கு வந்து பெருமை சேர்த்தனர். மிக பிரம்மாண்டமான வெள்ளிக்கேடயம் சிவாஜிக்கு வழங்கப்பட்டது. விழாவில் பேசிய சிவாஜி சொந்த உறவுகளோடு இணைந்து விழாவை கொண்டாடியது மகிழ்வான விஷயம் என தெரிவித்தார். அவன்தான் மனிதன் திரைப்படத்தின் வெற்றி விழா பல ஊர்களில் நடைபெற்றது. குறிப்பாக மிக பிரம்மாண்டமான விழாவாக கோவையில் நடைபெற்றது. சிவாஜி மன்றத்தின் சார்பில் இந்த விழா ஏற்பாடு செய்யப்பட்ட தமிழகத்தில் உள்ள சிவாஜி மன்ற தோழர்கள் கோவையை நோக்கி படையெடுத்தனர்.
இந்த விழா சிறப்பாக நடைபெற்று விடக்கூடாது என காங்கிரஸில் இருந்த ஒரு சில தலைவர்கள் முழு வேலையாக முயற்சித்தார்கள் என்பது தனி கதை. ஜூலை மாதம் இந்த விழாவை நடத்த சிவாஜி மன்ற நிர்வாகிகள் முயற்சித்தார்கள். காமராஜர் பிறந்த நாள் விழாவோடு அவன்தான் மனிதன் வெற்றி விழாவையும் சேர்த்து கொண்டாட வேண்டும் என்பது அவர்களின் எண்ணம். அவன்தான் மனிதன் படவிழா காமராஜர் தலைமையில் நடைபெற வேண்டும் என்பது சிவாஜியின் விருப்பம். சின்ன அண்ணாமலை அதற்கான முயற்சிகளில் இறங்கினார். காமராஜரை சுற்றி இருந்த ஒரு சிலர் விழாவிற்கு காமராஜர் தேதி கொடுக்காமல் பார்த்துக் கொண்டனர். ஜூலை நடக்க வேண்டிய விழா தள்ளிப்போனது. ஆகஸ்ட் மாதம் விழா நடைபெறுவதற்கான தேதி அறிவிக்கப்பட்டு மதி ஒளி, சிவாஜி ரசிகன், அலையோசை போன்ற பத்திரிகைகளில் செய்தி வெளியானது. காமராஜர் விழாவில் கலந்து கொள்ளுவார் என்ற தகவல் முதன்மை செய்தி ஆனது. சிவாஜி மன்றம் நடத்தும் இந்த விழாவில் காமராஜர் கலந்து கொண்டால் சிவாஜிக்கு மீண்டும் காமராஜர் அங்கீகாரம் கொடுப்பது போல அமைந்துவிடும் என ஒரு பிரிவு காங்கிரஸ்காரர்கள் திட்டமிட்டு காமராஜரை விழாவுக்கு செல்ல விடாமல் தடுக்கும் வேலைகளில் தீவிரம் காட்டினார்கள். தன்னை சுற்றி இருப்பவர்களின் தடுப்பணையை மீறி விழாவுக்கு செல்ல காமராஜர் யோசித்தார். காமராஜர் விழாவில் கலந்து கொள்ள மாட்டார் என்ற தகவல் சிவாஜி எதிர்ப்பாளர்களால் வெளியே பரப்பப்பட சிவாஜிக்கு இந்த விஷயம் வருத்தத்தை தந்தது. சின்ன அண்ணாமலையிடம் வேதனைப்பட்டுக் கொண்டார். கோவை எங்கும் விழாவுக்கான ஏற்பாடு களைகட்ட ஆரம்பித்தது. எந்த பக்கம் திரும்பினாலும் காமராஜர் சிவாஜி படங்களாக தெரிந்தன. விழாவிற்கு முந்தைய நாள் காமராஜரை அவருடைய இல்லத்தில் சந்தித்தார் சின்ன அண்ணாமலை. ஐயா, கோவையில் நடைபெறும் சிவாஜி பட விழா, காங்கிரஸ் விழா, அங்கு வரும் தொண்டர்கள் கொண்டு வரும் படங்கள் உங்களுடையது. அவர்கள் வாழ்க என எழுப்பும் குரல் உங்களை வாழ்த்தும் ஓசை. யாரோ சொல்கிறார்கள் என நீங்கள் விழாவுக்கு வர தயங்குவது சிவாஜியை புறக்கணிக்கும் செயல் அல்ல, உண்மையான காங்கிரஸ்காரனை புறக்கணிக்கும் செயல். உங்கள் மீது சிவாஜி கொண்டுள்ள மதிப்பும் மரியாதையும் நீங்கள் அறியாத ஒன்றல்ல. ஒரு தந்தையைப் போல விளங்க வேண்டிய நீங்கள் சொல்வார் பேச்சை கேட்டு கட்சியை நடத்தினால் நன்றாக இருக்குமா என காமராஜரிடம் வேதனைப்பட்டார். விழா அன்று காலை காமராஜர் கோவைக்கு விமானம் மூலம் வந்து சேர்ந்தார். சிவாஜி என்னுடைய வாரிசு, அவரை யாருக்காகவும் இழக்க மாட்டேன் என்ற பாச உணர்வு இந்த வருகையில் புலப்பட்டது. காமராஜர் விழாவில் கலந்து கொள்ள வந்துவிட்டார் என்ற செய்தி பரவிய சிறிது நேரத்தில் விழா பந்தலில் வானவேடிக்கைகள் மகிழ்வை கூறின. ஊர்வலமாக அழைத்து வரப்பட்ட காமராஜர் எங்கு நோக்கினும் காங்கிரஸ் கொடியும் தன் படமும் இருப்பதைக் கண்டு மெய்சிலிர்த்து போனார். விழா மேடையில் காமராஜரும் சிவாஜியும் தோன்ற இளைஞர்கள் கூட்டம் எழுப்பிய ஓசை இங்கே ஒரு காந்தி இருக்கின்றான், அவன் வாழ்க என்ற உணர்வை பிரதிபலித்தது. காங்கிரஸ் கட்சியில் இடம்பெற்றிருந்த எந்த அமைப்பினரும் ஆர்வம் காட்டாத இந்த விழாவில் சிவாஜி மன்ற தோழர்கள் திரட்டியிருந்த கூட்டம் ஸ்தாபன காங்கிரஸ் வரலாற்றில் கூடிய அதிக கூட்டமாக இருந்தது. மேடையில் பேசிய காமராஜர் தனது உரையில், சிவாஜி மன்றம் தான் காங்கிரஸாக என்பது எனக்கு தெரிகின்றது, சிவாஜியின் உழைப்புதான் காங்கிரஸை கோட்டை ஏற்றும் என்று குறிப்பிட்டார். சிவாஜி தனது பேச்சில் காமராஜரை தவிர வேறு யாரையும் தலைவராக பார்க்கும் மனநிலையில் நானும் இல்லை, எனது மன்றமும் இல்லை.
இறக்கும் வேளை வரை பெரியவர் புகழை பாடுவதே எனது பாக்கியம் என்று அழுத்தம் திருத்தமாக சொன்னார். காமராஜரையும் சிவாஜியையும் வேறுபடுத்தி விட வேண்டும் என திட்டமிட்ட சில காங்கிரஸ் பொறுப்பாளர்கள் அவமானத்தில் கூனி குறுகி போனார்கள். விழா செய்திகளை சிவாஜி ஆதரவு இதழ்கள் சிறப்பு பக்கங்களுடன் வெளியிட்டு மகிழ்ந்தன.